விஜய் டிவியில ஒளிபரப்பான கலக்கப்போவது யாரு காமெடி நிகழ்ச்சி மூலியமா மக்கள் மத்தியில பிரபலமானவர் தான் கே பி ஒய் பாலா அவர்கள். இவர் இப்போ சமீபத்துல ரிலீஸ் ஆன காந்தி கண்ணாடி படம் மூலியமா தமிழ் சினிமாவுல ஹீரோவா அறிமுகமாகி இருக்காரு. காமெடி பண்ணி மக்கள் மத்தியில பிரபலமானதை விட கே பி ஒய் பாலா அவர்கள் மத்தவங்களுக்கு தேடி போய் உதவி செஞ்சுதான் இன்னும் அதிகமா பிரபலமாகி இருக்காரு. இந்த நிலையில இப்படி கேட்காமலேயே தேடி போய் உதவி செய்யற பாலாவுக்கு பணம் எங்க இருந்து வந்துச்சு அப்படின்றத விசாரணைய பண்ணணும் அப்படின்னு நடிகர் கூல் சுரேஷ் அவர்கள் சர்ச்சையான ஒரு விஷயத்தை இப்ப சொல்லியிருக்காரு. கூல் சுரேஷ் பேச்சுக்கு இப்ப தரமான பதிலடி கொடுத்திருக்காரு மதுரை முத்து. அதுல அவரு உதவி அப்படின்னு கேட்டு வரவங்களுக்கு உதவக்கூடிய குணம் கொண்டவரா இருக்கிறவரு தான் தம்பி பாலா அவர்கள். அவருடைய ஆசைப்படி இலவச ஹாஸ்பிட்டல் ஒண்ணு கட்டிட்டு வராரு. ஆறு வருஷங்களா கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை சேர்த்து வச்சு யார்கிட்டையும் ஒரு ரூபா கூட வாங்காம தன்னோட ஆசைப்படியே இலவச ஹாஸ்பிட்டலை கட்டிட்டு வந்துட்டு இருக்க பாலாவை நிறைய பேர் பாராட்டிட்டு வராங்க. ஆனா கே பி ஒய் பாலா மேல எனக்கு சந்தேகம் வருது. கே பி ஒய் பாலா இப்படி தேடி போய் உதவி செய்யறதுக்கு எங்கிருந்து அவருக்கு பணம் வருது? பாலாவோட வீட்டுக்குள்ள ஏதாவது அமுத சுரபி இருக்கா? அதுல தோண்ட தோண்ட பணம் வருதா? ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுக்கறாரு, ஹாஸ்பிட்டல் கட்டுறாரு, ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறாரு, வண்டி வாங்கி கொடுக்கறாரு. இதுக்கெல்லாம் அவருக்கு பணம் எங்கிருந்து வருது? பாலா என்ன ராஜா பரம்பரையா இல்ல ஜமீன்தார் வீட்டு பையனா? பாலாவுக்கு பின்னாடி யாரோ இருக்காங்க, அத பத்தி முதல்ல விசாரணை பண்ணணும் அப்படின்னு கூல் சுரேஷ் பேசினத சுத்தமா பிடிக்கல. இத கோமாளித்தனம் பண்றதுக்கான இடம் கிடையாது. ஒருத்தன் நைட் பகல் பார்க்காம சிரிக்க வச்சு சம்பாதிச்சு அத சிரமப்படுறவங்களுக்கு கொடுத்து உதவுறான். அவனை ஊக்கப்படுத்தாட்டியும் பரவாயில்ல, உதாசீனப்படுத்தாத. பணம் எங்கிருந்து வருது அப்படின்றது முக்கியம் கிடையாது, மனசு எங்கிருந்து வருது அதை மட்டும் நீ பாரு, நீயும் கத்துக்கோ, எளியவங்களுக்கு உதவி செய்ய பழகிக்கோ அப்படின்னு கூல் சுரேஷுக்கு மதுரை முத்துவும் தன்னோட பாணியில தரமான பதிலடியை கொடுத்திருக்காரு. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க கே பி ஒய் பாலா பத்தி கூல் சுரேஷ் சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு அதுக்கு மதுரை முத்து கொடுத்த பதிலடியை பத்தியும் உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.